கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகி தியேட்டர்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே Good Bad Ugly படத்தோட அப்டேட்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் விடாமுயற்சி படத்தோட அந்த ஓப்பனிங் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதே மாதிரி விடாமுயற்சி படத்துக்கு அப்புறமா எல்லாருமே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துருக்க படம் Good Bad Ugly தான். ஏன்னா அந்த படத்தை பற்றின ஃபர்ஸ்ட் லுக்கு, செகண்ட் லுக்கு, அந்த படத்தை பற்றின சில ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம adhikravichandran அவர்கள் கொடுத்து பயங்கரமான ஹைப் ஏற்றி விட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Good Bad Ugly படத்துடைய டீசரை பற்றி ஒரு செமையான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Good Bad Ugly படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்புறமா சொல்கிறாங்க. ஏன்னா படத்தோட ரிலீஸ்க்கு வந்து இன்னும் ஒன் மந்த் தான் கேப் இருக்குது. ஸோ பிப்ரவரி மந்த் அப்படின்னா மார்ச் முடிஞ்சுன்னா ஏப்ரல் டென்த் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதனால அந்த படத்தோட ஒரு சின்ன கிளிம்ஸோ இல்லை டீசரோ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அப்புறமே தகவல். ஸோ அந்த டீசரில் பார்த்தீங்கன்னா நம்ம adhikravichandran fan boy moment பயங்கரமான கட்டிங் பண்ணி ரெடியாக இருக்காமா. ஸோ அந்த டீசரும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்காங்களாமா. ஸோ அந்த ரிலீஸை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பண்ண போகிறாங்க மைத்ரி மேக்கர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு தெரியல. பட் ஷோர் ஷர்ட்டாக இந்த படத்தோட அந்த டீசர் அப்படின்றது வேறு லெவலாக இருக்க போதாமா. ஏன்னா அந்த டீசர் பார்த்தீங்கன்னா படத்தில் ஒர்க் பண்ண நிறைய கேஸ்ட்ஸ் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அந்த டீசர் வந்து வெறித்தனமாக இறக்க போகிறாங்க, அந்த அளவுக்கு அந்த டீசர் வந்திருக்குது. ஒரு மாஸ் ஆக்ஷன் டீசர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க படத்தோட கேஸ்ட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணுறான்னு பிளான் போட்டிருக்காங்க படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.